ஹலோ மக்களே, நம்மளோட காவேரி இருக்காங்க இல்லையா, லட்சுமி பிரியா, அவங்க வந்துட்டு அவங்களுக்கும் விஜய்க்கு இன்றைக்கி வந்து சூட்டு இல்லை, லீவு போல். அதனால் வந்து காவேரி என்ன பண்ணியிருக்காங்க, வடபழனி கோயிலுக்கு போயிருக்காங்க. இப்போ இல்லை, முன்னாடி போனது இன்றைக்கி வடபழனி கோயிலுக்கு தான் போயிருக்காங்க. போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நம்ம ஸ்ரீனி வந்து என்ன பண்ணியிருக்காரு, அதே பிக்சரை வந்து செம்மையாக வந்து போட்டிருந்தாரு. ஒரு சூப்பராக ஒரு ஒரு இது போட்டிருந்தாரு. அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நம்ம இன்றைக்கி சூட்டு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிவீனுக்கும் அவங்க அம்மா, அவங்க நிவினோட அம்மா வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இந்த போஸ்ட்டு அவங்க அம்மாவை நினைக்கிறாங்களா, அவங்க வந்து அவங்க நிவினோட வீட்டில் அவங்களுக்கான சீன்ஸ் போகுதா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நிவினுக்கு நிவினோட அம்மா அவங்க ஃபேமிலி சுற்றி இருக்கிறவங்களுக்கு நெக்ஸ்ட் சூட்டு போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு தகவலாக இருக்குது. அவங்க ரொம்ப நாள் கழித்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க நம்மளோட நிவின் கூட. அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கான சீன்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து காவேரி, வெண்ணிலா, அப்புறம் விஜய் சுற்றியே போயிட்டு இருந்தது இல்லையா. இப்போ இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம யமுனா இவங்களெல்லாம் வச்சு ஒரு இது போயிட்டுருக்கும் போல். அதனால் காவேரிக்கும் விஜய்க்கும் லீவ் விட்டாங்க. அதனால் நம்மளோட ஸ்ரீனி வந்து நேற்று எடுத்த ஃபோட்டோ ஷூட்டவே வந்து இன்றைக்கி டெவலப் பண்ணி நமக்கு வந்து விட்டுருந்தாரு. அது நல்லா இருந்ததை பார்க்குறதுக்கு. அவரோட சட்டை செம்மையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட எல்லாமே நல்லாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் மாதிரியே வந்து செம்மையாக இருக்கார். எனக்கு ஸ்ரீனியை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி காவேரி வந்து வடபழனி கோயிலுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டிருந்தாங்க இல்லையா, அது நல்ல விஷயம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம எங்கே எங்கே போகணுமோ அங்கங்கே போய் என்ஜாய் பண்ணுறது நல்ல விஷயம் தானே அப்படிங்கிறது ஒன்று. நிவினோட அம்மா வந்திருக்கிறதுனால யமுனாவுக்கு வந்து பல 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 பிரச்சனையெல்லாம் வரும், அந்த மாதிரி சீன்ஸ்லாம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மகாநதியில் இதுவரை எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க அப்படின்னு கணிக்க முடியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. நம்மளாம் ஒரு கதை எழுதிக்கிட்டு இருந்தாலுமே அடுத்தடுத்த சீன்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான்.